வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் தேனீர்குளம் யாதவர் மங்காத்தி வகையாருக்கு பாதிக்கப்பட்ட அருள்மிகு தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் கொடை விழா 17/7/2024 முதல் 20/7/2024 தேதி வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. 19/7/2024 தேதியன்று அதிகாலை 5 மணிக்கு ஸ்ரீ சிவனணைந்த பெருமாள் பூஜை, தீபாராதனை, காலை 8 மணிக்கு மேல் பால்குடம் திருவீதி உலா வருதல், 10:30 மணிக்கு மேல் மகா அபிஷேகம், தீபாராதனை, மதியம் 12 மணிக்கு மதிய கொடை, தீபாராதனை, மாலை 6 மணிக்கு ஸ்ரீ இருளப்பசாமி வழிபாடு, பொங்கலிடுதல், தீபாராதனை, இரவு 10 மணிக்கு அலங்கார தீபாராதனை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை, தீபாராதனை நடைபெற்றது. 20/7/2024 தேதியன்று அதிகாலை 5 மணிக்கு படப்பு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தச்சநல்லூர் தேநீர்குளம் என் தெய்வநம்பி மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
மை தீட்டி பொட்டு வச்சு, மஞ்சள் பட்டாடை கட்டி, மை தீட்டி பொட்டு வச்சு, மஞ்சள் முகத்தழகி, மல்லிகை பூ வாசக்காரி. சிலுக்க, ஆத்தா சிலுக்க, தாய் சிலுக்க சிலுக்க வராளே. பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வர, ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே. பத்திரகாளி சிங்கரதம் ஏறி வராளே. ஏ தட்டலையில் கொண்ட வச்சு ஆடி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே. பத்திரகாளி சிங்கரதம் ஏறி வராளே. ஏ கோட்டை நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம். கோட்டை நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வராளே. பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.